இந்த பரபரப்பான அவசர உலகத்திலே பொருளாதாரத்தை தேடுவது நம்முடைய வசதி வாய்ப்புகளை கொள்வது மற்றும் நம்முடைய பணம் சார்ந்திருக்கக்கூடிய காரியங்களின் மீது உண்டான மோகம் இவைகளின் காரணத்தினால் நம்முடைய உள்ளத்தின் தூய்மையை இழந்துவிடக்கூடாது எல்லாவற்றிற்கும் அசல் என்பது உள்ளத்தினுடைய தூய்மைதான் அதை கொண்டுதான் அல்லாஹிடத்தில் நமக்குண்டான கண்ணியம் என்பது இமாம் சுஃபியான சௌரி ரஹமுத்துள்ளா அலையின்னு ஒரு பெரிய மேதை அந்த பெரிய மேதை இடத்திலே ஒரு சீடர் பணியாற்றி கொண்டிருந்தார் அவங்களுக்கு பக்கத்தில் வரார் ஒரு பொற்கொள்ளர் இருந்தார் சாதாரண சின்ன வேலைகளை செய்யக்கூடியவர் தான் அந்த பொற்கொள்ளல் இறந்த பிறகு இமாம் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லுடைய சீடர் அவரை கனவுல கண்டான் கனவுல கண்டா இமாம் சுஃபியானு சௌரியனுடைய அந்த அந்தஸ்திற்கு நிகராக அந்த பொருட்களர் இருக்கிறார் பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஆள் ஒரு சின்ன வேலையை செய்துட்டு இருப்பார் ஒழுங்கான ட்ரெஸ் கூட போட்டிருக்க மாட்டார் அப்படிப்பட்ட ஒரு நேரம் ஆனால் இமாம் சுஃபியானு சௌரியனுடைய அந்தஸ்தை விட அதற்கு நிகராக ஒரு அந்தஸ்தில் அவர் இருப்பதை கனவுல கண்ட உடனே இமாம் சுஃபியான சௌரி இடத்துல போய் இந்த சீடர் சொன்னாராம் இப்படி மாதிரி நான் இவரை பார்த்தேன் இறந்துட்டாரு ஆனால் அவர் பெரிய அந்தஸ்தில் இருக்கிறாரு என்று சொன்ன உடனே நான் சுஃபியான சௌரி அலை சொன்னாங்களாம் பல நேரங்களில் அவரை நான் பார்த்துருக்கிறேன் சில நேரங்களில் நான் இபாதத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது எனக்கு இப்படி வாதம் செய்ய முடியலையே என்று கண்ணீரோடிக்க நான் பார்த்துருக்கிறேன் அந்த கவலை அந்த உள்ளம் இருக்கிறது அதுதான் அல்லாவுக்கு பிரியமான எனக்குள்ள நிலையில் நான் இப்படி ஒரு கவனத்தோடு நேமமாக ஒரு காரியத்தை செய்வதற்கு இயலவில்லையே என்ற அந்த தேட்டமும் கவலையும் தான் அந்த காரியத்தை செய்வது செய்ய செய்யக்கூடிய ஒரு நிகராக அல்லாஹால் அவரை மாற்றியிருக்கிறான் என்று பார்க்கிறோம் அதனால் அல்லாஹ் படத்திடம் அறியாதை என்பது கல்வினுடைய இதயத்தினுடைய பரிசுத்தம் தான் அதை கொண்டுதான் நம்முடைய உயர்வு என்பதை பார்க்கிறோம் ஆனால் இன்னைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை குடும்ப ரீதியான வாழ்க்கை சமூக ரீதியான வாழ்க்கை பிறர் தொடர்புள்ள வாழ்க்கையெல்லாம் நாடகத்தனம் என்பது கூடிவிட்டது நாடகத்தனம் இரட்டை வேடம் என்பதெல்லாம் கூடி போய்விட்டதை பார்க்க இது வந்து நம்முடைய உள்ளத்தை நாசமாக்கிவிடும் நம்முடைய உள்ளத்தை வீணாக்கிவிடும் பெருமக்கள் மனிதனுடைய உள்ளத்தை வீணாக்கக்கூடிய காரியங்கள் மூணுன்னு சொல்கிறாங்க ஒன்றாவது பெருமை பெருமை இருந்துச்சுன்னு வைங்க எந்த ஏதோ ஒரு காரணம் நம்மள்கிட்ட கல்வி இருக்குது பதவி இருக்குது செல்வாக்கு இருக்குது அழகு இருக்குது அந்தஸ்து இருக்குது ஏதோ ஒரு காரணத்தினால பெருமை உள்ள ஆரம்பித்தோம் என்று சொன்னால் உலகத்தில் எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இவர் இருந்தாலும் கூட அந்த தற்பெருமை என்பது படுவாதானத்தில் கொண்டு போய் அவரை ஆழ்த்திவிடும் இல்ல பாதுகாக்க வேண்டும் நிறைய அமல் செய்கிறார் ஆனாலும் உள்ளத்தில் ஒரு பெருமை நான் அவரை விட சிறப்பானவன் இவரை சிற அந்த பெருமை வந்துருச்சுன்னா எவ்வளவு உயர்ந்த நிலையில் எந்த காரணத்தை கொண்டவர் இருந்தாலும் சரி படுவாதாளத்தில் வீழ்ந்து விடுவார் என்பதை பார்க்க அருமையானவர்களே செய்தான் அவன் வீழ்ந்ததற்கான காரணம் தான் ஆன ஹைரு மினு நான் அவரோட சிறப்பானவன் நினைச்சான் அதுமலை இஸ்லாமுக்கு கண்ணியம் செய்யணும்னு நல்லா சொல்லும் பொழுது அவன் சொன்ன வார்த்தை இந்த பெருமைதான் அவன் வீழ்ந்ததற்கான காரணம் இந்த பெருமைதான் சொல்வான் அதனால் ஒரு மனிதனை வீழ்த்துவதற்குண்டான அந்த உள்ளத்தை பரிசுத்தினுடைய கெடுப்பதற்கு மூணு காரியம் ஒன்று பெருமை இன்னொன்று பேராசை இன்னொன்று பொறாமை பெருமையும் பேராசையும் அது மாதிரி பொறாமையும் இருக்கிறதே இன்றைக்குள்ள நிலையில் இதாவது பெருமைன்னு சொன்னால் ஒரு சகாமி கேட்டாங்க இருதுகள் தான் நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறேன் நாயகமே என்னுடைய ஆடைகளை நல்லா வச்சுருக்கிறேன் நல்ல அழகான செருப்பு போடுறேன் இதெல்லாம் பெருமையான்னு கேட்டான் இது பெருமையில் ஆகிருமான்னு கேட்டான் கண்மணி நாயகம் சொல்லா இன்னல்லாக ஜமீலுன் யஹிபுல் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அழகை நேசிக்கிறான் அதனால் அழகாக இருக்கணும் அதிலெலாம் ஒன்றும் தப்பில்லை உண்மையிலே பெருமை என்பது அல் கிபுர் பத்துருல் ஹக்கி வம் துன்னாஸ் சத்தியத்தை புறக்கணிப்பதும் உண்மையை புறக்கணிப்பதும் மற்றவர்களை லேசாக நினைக்கிறது தான் பெருமைன்னு சொல்லுவேன் மற்றவங்களை அற்பமா அவர்லாம் ஒன்றும் இந்த கண்ணோட்டத்தில் மற்றவங்களுடைய உயர்வுங்கிற கண்ணோட்டத்தில் நம்ம சாதாரண ஆட்களை பார்த்தாலும் கூட அவங்களை பற்றி உண்டான கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் பெருகிவிடும் எத்தனையோ பேர் இன்னும் சிலம் இளம் வயதுடைய எத்தனையோ வாலிபர்களுடைய பிள்ளைகள் அவங்கள கூட நம்ம பார்த்தாலும் கூட இந்த கண்ணோட்டத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவங்களுடைய அந்தஸ்து அவங்களுடைய கண்ணியம் சிறுவிராயத்திலும் கூட ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கை நல்ல அமல்களில் உள்ள ஈடுபாடு பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய நிலை என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னால் சாதாரணமான நிலையில் இருப்பாங்க ஆனால் எல்லாம் அவங்களுக்கு பெரிய அந்தஸ்து கொடுத்துருக்கும் அதனால் பெருமைங்கிறது இதுதான் ரசூற்று சொன்னாங்க பக்தருல் ஹக் உண்மையை மறைப்பது உண்மையான முறையில் தனி ரகசிய வாழ்க்கையிலையும் வெளிரங்கமான வாழ்க்கையிலையும் எப்போ நேர்மையாகும் மனதுக்கு நேர்பாடாக இருப்பது தான் உண்மையிலே பெருமை விட்டு நீங்கி இருப்பது அது மாதிரி வந்து மற்றவங்களை லேசாக நினைக்கிறது இது பெருமைக்கு ஏற்ப பேர் பெருமைக்குண்டான வழின்னு சொன்னா இதுதான் பெருமைங்கிறத அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்க பெருமையானவர்கள் அது மாதிரி பேராசை எப்படியாவது அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும் பேராசை கூடிருச்சுன்னு வைங்க சொல்லாம் சொன்னாங்க மா திபானி ஜாயிசிலாஃபி ஹனமின் பி அப்ஸது அலஹாமின் ஹெர்சில் மர்இ அலல் மாலி ஒஸ் ஒரு மனிதன் பசி கடுமையான பசி உள்ள அந்த ஓநாய்களை ஆட்டு மந்தியில் கொண்டு அதை அனுப்பிச்சி விட்டால் என்ன ஆகும் இந்த ஆட்டு மந்தையை செதறடிச்சுற மாதிரியே பேராசை ரொம்ப கூடுதலாக இருந்துச்சுன்னா எப்படியாவது அதை உண்டாக்கணும் பணத்தை உண்டாக்கணும் இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற இந்த பேராசை கூடுதலாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது அந்த ஆட்டினுடைய மந்தையை ஓனாய் நாசமாக்குவதை விட நம்முடைய உள்ளத்தை நாசமாக்கிறோம்னு சொன்னாங்க தேவைதான் எல்லாம் தேவைதான் இல்லைன்னு சொல்லலை ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும் ரப்படத்தில் கேட்கணும் அதற்கான முயற்சி பண்ணணுமே தவிர பேராசை என்பது ஒரு மனிதனை அவனை அவனுடைய உள்ளத்தை வந்து நாசமாக்கக்கூடிய காரியம் அது பொறாமை யாரை பார்த்தோம் எல்லாம் பங்கு வச்சு கொடுத்துருக்கிறான் ஒவ்வொரு ஆட்களுக்கு உண்டான நிலைங்கிறது இவர் இப்படி இருக்கணும் அவர் அப்படி இருக்கணும் அழகால் அந்தஸ்தால் அது மாதிரி அவருடைய கல்வியால் பொருளாதாரத்தினால் ஒவ்வொரு ஆட்களுக்கும் எப்படி இருக்கணுங்கிறத ரப்பு இருக்கும் பொழுது அவன் ஏற்பாடு செய்திருக்கும் பொழுது அதை கொண்டு பொறாமை விடுவதிலே என்ன இருக்குது பொறாமைன்னு என்ன அர்த்தம்னா பிறருக்கு உள்ள மாதிரி அவர் மாதிரி நான் இருக்கணுமே பொருளாதாரத்தில் கல்வியில் அல்லாமல் அப்படின்னு நினைக்கலாம் அவருக்கு அது அழிஞ்சு போயிடணும்னு தான் பொறாமை அவருக்கு இருக்கக்கூடாது அவன் அதை விட்டும் அப்படின்னு நினைக்கிறதான் பொறாமைன்னு சொல்லி சொல்வான் அருமையானவர்களே உலகத்தினுடைய முதல் குற்றம் பொறாமையினால்தான் உலகத்தில் முதல் நிகழ்ந்த முதல் பாவம் ஆதம் அலி இஸ்லாமுடைய மக்கள் அவங்கள நிகழ்ந்த முதல் பாவமே பொறாமையின் காரணம் அல்லாஹ் ஹசத் அல்லாஹ் இந்த பொறாமையினுடைய தீங்கிலிருந்து என்ன பாதுகாத்துருன்னு சொல்லி அல்லாஹ் குரானில் நமக்கு ஒரு துவாவை தருகிறான் அதனால் அருமையானவர்களே அல்லாஹுடத்திலே கண்ணியமானது ஒரு மனிதனுடைய மேன்மைக்கு அடிப்படையானது கல்வினுடைய இதயத்தினுடைய பரிசுத்தம் தான் அந்த இதய பரிசுத்தத்தை நாசமாக்கக்கூடிய காரியம் என்பதுதான் பெருமையும் அது மாதிரி பேராசையும் பொறாமையும் அல்லா அவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்த அருள்வானோ நம்முடைய கல்வி அல்லா பரிசுத்தப்படுத்தி அருள்வானால் எல்லா நேரத்திலும் அல்லாவுக்கு பொருத்தமான ஒரு உன்னதமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் தர நமக்கு நசீவை தந்து அருள்வானா அவசரமான பரபரப்பான இந்த உலகத்திலே நாம் இப்படிப்பட்ட மனதை சீரழிக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டு விடாமல் அல்லாவுனுடைய பேரர்களை கொண்டு நம்மை எல்லாம் பாதுகாத்த அருள்வானா ஆமீன் ஆமீன் யார் அம்பில் ஆளுமேன் வாழ்வானா அனில் அஹமது இல்லா ரபில் ஆளுமேன் and <laughs> the